கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே அரசு நிகழ்ச்சிக்கு அழைத்து வந்த மக்களுக்கு திமுகவினர் பணப்பட்டுவாடா செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திட்டக்குடி அருகே உள்ள கீழக்கல் பூண்டு கிராமத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில் விடியா திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் காணொலி வாயிலாக பங்கேற்றார். இதில் விடியா திமுக அமைச்சர் கணேசனும் கலந்து கொண்டார். இதனையடுத்து அப்பகுதியைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோரை திமுக நிர்வாகிகள் டோக்கன் கொடுத்து அழைத்து வந்து அமர வைத்திருந்தனர். இந்த நிலையில் நிகழ்ச்சி முடிந்த பின்னர் டோக்கன் வைத்திருந்தவர்களை வரிசையாக நிற்க வைத்து டோக்கன்களை பெற்றுக்கொண்டு தலா 200 ரூபாய் வீதம் திமுக நிர்வாகிகள் வழங்கினர். இதனை கண்டு அதிர்ச்சியடைந்த பலரும் தொண்டர்களால் நிறைந்த கட்சி என மேடைக்கு மேடை சவால் விடும் திமுகவினர் முதல்வரின் காணொலி காட்சி நிகழ்ச்சிக்கு காசு கொடுத்து கூட்டத்தை காட்ட வேண்டிய நிலையில் உள்ளதாக பேசிக்கொண்டனர். திண்டுக்கல்லில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் திருக்கோவிலில் மண்டபம் கட்டும் பணிக்கான அடிக்கல் நாட்டு விழாவை ஸ்டாலின் காணொலி வாயிலாக தொடங்கி வைப்பார் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நிகழ்ச்சியில் காணொலி சம்பந்தப்பட்ட LED TV மற்றும் ஒளிப்பதிவு செய்வதற்கான கேமராக்கள் எதுவும் இல்லாத நிலையில் நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்துள்ளது. இந்த திருமண மண்டபம் அமைய உள்ள இடத்தின் அருகிலேயே பள்ளி கட்டடம் அமைந்துள்ளதால் ஒளி இரைச்சலால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.